மறுபடியும் தமிழ்நாடு முழுவதுமாகவே பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழை தீவிரமாகி கடலோர மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட போதா அப்படின்னு சொல்லி தான் இந்த வானிலை அறிக்கையில கேட்க போறோம். தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகளில் எந்தெந்த நாட்கள்ல கனமழை அப்படிங்கிறத மிக தெளிவாக உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் நீங்க தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வலுவிழந்து தான் தமிழ்நாட்டை நோக்கி நகர்கிறது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வந்து ஃப்ளட் வருமா ப்ரோ அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் இது வரைக்கும் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு கமெண்ட் வந்திருக்கு. கடந்த நான்கு ஐந்து நாட்களில் மட்டுமே முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து ஃப்ளட்டு வருமான்னு கேட்குறீங்க. அதாவது நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு மழை வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சிக்க முடியும். இன்னைக்கு நிறைய பேர் வந்து வானிலை அறிக்கையில் வந்து மிகவும் தவறாக கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு வந்து அதி கனமழை வரும், மிக கனமழை வரும், மிக மோசமான மழை பொழிவு இருக்கு, அதி தீவிர கனமழை, இப்படிலாம் வந்து பலரும் சொல்லி மக்களை வந்து ஏமாற்றி குழப்பி வருகிறாங்க. ஆனால் உண்மையான வானிலை அறிக்கை இது மட்டும்தான் அப்படிங்கிறத மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது வந்து வலுவிழந்த நிலையில தான் தமிழ்நாட்டில் வருது. அதுவுமே கிட்ட நெருங்கும் போது என்ன ஆயிடும்னா வலு விழந்து போயிடும். அப்போ ஒரு தாழ்வு பகுதி வந்து வலு விளக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு மிதமானதுலேருந்து கனமழை தான் வருமே தவிர ம ஃபெங்கல் புயலில் ஏற்பட்ட போல ஒரு வெள்ளப்பெருக்கு மற்றும் அதி கனமழை, மிக கனமழை, ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு மழை பொழிவு கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எந்த தேதிகளில் உங்களுக்கு மழை வரும் அப்படிங்கிறதையும் கடந்த நாட்கள்லேருந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நிறைய பேர் வந்து இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சில் வந்து மிக கனமழை புரட்டி போட போகுது அப்படிலாம் வந்து சில பேர் வதந்திகளும் புரளிகளும் நிறைய பேர் வந்து கிளப்பி கொண்டு இருக்கிறாங்க. அதனால உண்மையான வானிலை அறிக்கை தெரிந்து கொள்ள மறக்காம ஒவ்வொரு நாளும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு துல்லியமான வானிலை அறிக்கை நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வலுவிழந்து வலுவிழந்து தமிழ்நாட்டை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிறதுனால மிதமானது முதல் கனமழை மட்டும்தான், மிக கனமழை கூட கிடையாது. அதிகபட்சம் எடுத்துக்கிட்டாலே நமக்கு வந்து ஒரு எட்டுல இருந்து பத்து சென்டிமீட்டர் மழை வரையும் தான் அதிகபட்சமே. இந்த பதினஞ்சு சென்டிமீட்டர், இருபது சென்டிமீட்டர், முப்பது சென்டிமீட்டருக்கெல்லாம் மழைக்கு வாய்ப்பே கிடையாது. ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முதல்ல பார்த்துடலாங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களிலும் டிசம்பர் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இந்த ரெண்டு டேட்லேயுமே கூட இந்த வட தமிழக கடலோர மாவட்டத்தில் December twenty four and twenty five இந்த ரெண்டு நாளிலும் லேசானது முதல் மிதமான மழை, அவ்வளோதான். ரொம்ப அதிக மழை பொழிவு, அதிக கனமழையெல்லாம் எதுவும் கிடையாது. லேசானது முதல் மிதமான மழையாக இருபத்தி நாலு, இருபத்தஞ்சில் இருக்கும்.
இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, இது இந்த மாவட்டங்கள் தான் இப்போ நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். டிசம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்கும். அப்போ மிதமானதுலேருந்து கனமழைனா அதிகபட்சம் ஒரு ஏழு சென்டிமீட்டர் இல்லை ஒரு ஆறு சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பார்க்கலாம், அவ்வளோதான். குறைஞ்சபட்சம் ஒரு மூணு சென்டிமீட்டர் மழை கிடைக்கும். சில இடங்கள்ல ஐந்து சென்டிமீட்டராக மழை கிடைக்கும். இப்படி பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக பகுதி பகுதியாக தான் நமக்கு மழை வந்து பதிவாகுமே தவிர மாவட்டம் முழுவதுமாகவே கூட கனமழை வந்து அதிகரிக்காது, தீவிரமாகவும் வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஆகவே எப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு வருகிறது அப்படிங்கிறது தயவு செஞ்சு புரிஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி வெள்ளப்பெருக்கு ஏற்படும், வெள்ளத்தில் மூழ்கும் அந்த மாதிரிலாம் எதுவுமே நமக்கு கிடையாது. எதற்காக உங்களுக்கு இப்படி நம்ம தகவல் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இன்னைக்கு தவறான தகவல்களை பரப்பி கொண்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு வந்து மறுபடியும் மிக மோசமான ஒரு மழைக்குள்ள போய் ஏதோ சென்னை மறுபடியும் கடுமையான வெள்ளத்துல மிதக்கிறது போலையும், அதே மாதிரி தென் மாவட்டத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் ஏதோ மறுபடியும் ஏதோ வெள்ளத்தில் தத்தளிக்கிறது போலையும் இன்னைக்கு வந்து செய்திகள் வந்து தவறாக பரப்பி கொண்டிருக்கிறாங்க. அதனால தான் நம்ம உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறோம், தாழ்வு பகுதினால எந்த பாதிப்புமே கிடையாது. இதை நம்ம வந்து நம்ம பொருட்படுத்தணும்னு அவசியமே கிடையாது. இந்த தாழ்வு பகுதி வந்து நம்ம பொருட்படுத்தணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இந்த மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் மிதமானதுலேருந்து கனமழை தான் கிடை கிடைக்குமே தவிர, ஒரு பருவமழை, ஒரு வடகிழக்கு பருவமழைனா எப்படி நமக்கு ஒரு கனமழை வரும் அது போலதான் இருக்குமே தவிர மற்றபடி பயப்படும் அளவிற்கு அச்சப்படும் அளவிற்கு எந்த ஒரு மழையுமே இதுல கிடையாது. நீங்க சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம எல்லா மாவட்டத்துக்கும் நம்ம தேதிகள் சொல்றோம். மறக்காம அந்தந்த தேதிகளில் மட்டும் நீங்க மழை எதிர்பார்த்தா போதும், மற்ற தேதிகள் நீங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை. அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் வந்துடலாங்க. நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, மயிலாடுதுறை. இங்க வந்து நமக்கு லேசானது முதல் மிதமான மழை மட்டும் விட்டு விட்டு அவ்வப்போது டிசம்பர் இருபத்தி ஐந்துக்கு பிறகு பதிவாக வாய்ப்பு இருக்கு. இதுல கனமழைங்கிறது எப்போ இருக்கும்னா டிசம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று தேதிகளில் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற பகுதிகளில் பரவலாக கனமழைங்கிறது கணிசமாக அதிகரிக்க தொடங்கும். இப்போ சொல்றோம் பாருங்க, அந்த லேசானது முதல் மிதமான மழை, கனமழைலாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் வந்து ஏதோ ஒரு நாள் முழுவதும் கனமழை அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரு பகுதியான ஒரு ஒரு நேரங்கள் தான். ஒன்று காலை நேரங்கள் அல்லது மாலை நேரங்களில் ஒரு ஒரு மணி நேரத்திலேருந்து இரண்டு மணி நேரங்கள் வரைக்கும் பரவலாக மழை கிடைக்கும், அவ்வளவுதானே தவிர மற்றபடி ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது எங்கேயுமே நமக்கு கிடையாது. விட்டு விட்டு நமக்கு பரவலாக மழை பொழிவு கிடைக்கும். சில மாவட்டத்தில் இரவு நேரங்களில் மழை பொழியும். அந்த இரவு நேர மழை பொழிவு கூட உள் மாவட்டங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். உள் மாவட்டங்கள் அல்லது தென் மாவட்டத்தில் பகுதியாக தான், அது குறிப்பிட்டு சில இடங்கள். நம்ம வந்து மாவட்டம் முழுவதும் கூட நமக்கு மழை வராது.
குறிப்பிட்டு ஒரு பகுதியில் நமக்கு வந்து மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரித்துட்டு பதிவாகிட்டு போகும். ஏன்னா இப்போ சில மாவட்டங்களில் வந்து கனமழை பெய்வதன் காரணம் என்ன அப்படின்னா, வடகிழக்கு பருவக்காற்று சற்று வலுவாக தமிழ்நாட்டை நோக்கி வீசுவதன் காரணமாகவே ஒரு சில மாவட்டத்தில் சற்று வலுவான மழ மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி வருகிறத நம்ம பார்க்கிறோம். அது பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒவ்வொரு பகுதிகளாக எடுத்துக்கொண்டு இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு போகுது. ஆகவே டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்று வரைக்கும் பரவலாக கனமழை அப்படிங்கிறது கணிசமாக அதிகரித்து காணப்படும். வட தமிழக உள் மற்றும் தென் மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் பற்றி நம்ம பேசிடலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்கள் முழுவதுமாக பகலில் நூறு சதவீதம் மழை கிடையாது. பகல் நேரங்களில் நூறு சதவீதம் மழை பொழிவு இருக்காது. பெரும்பாலும் இரவு நேரத்தில் பகுதியாக சில இடங்களில் மட்டும், குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும் மழை பதிவாகிட்டு ஓய்வு பெறும். ஆகவே உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்களுக்கும் நூறு சதவீதம் மழை வராது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக, ஏன்னா அது குறுகிய நேர மழை பொழிவுகள், குறுகிய நேரங்களில் அங்கொன்றும் இங்கொன்றும் நமக்கு மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். உள் மாவட்டங்களில் வரக்கூடிய டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்குமே மழை பொழிய வாய்ப்புகள் இருக்குது. உள் மாவட்டத்தில் நமக்கு வந்து அடுத்து வரக்கூடிய இந்த டிசம்பர் இறுதி வரைக்கும் அவ்வப்போது சில சமயங்களில் உங்களுக்கு லேசானது முதல் மிதமான மழையானது தொடர்ந்து இரவு நேர மழை வாய்ப்பாக அதிகம் எதிர்பாருங்க. உள் மாவட்டத்தில் காலை பகலில் நமக்கு மழைக்கு வேலையே இல்லை. உள் மாவட்டத்தில் இரவு நேரங்களில் மட்டும், அதுவும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்குலாம் மழை கிடையாது, ஓரளவுக்கு மிதமான மழை மட்டும்தான். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது தென் மாவட்டங்கள். டிசம்பர் இறுதியில கனமழை அதிகரிக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் இது போன்ற மாவட்டங்களில் டிசம்பர் இறுதியில நமக்கு பரவலாக நமக்கு ஒரு மிதமானதுலேருந்து கனமழை தான். நமக்கு இன்னும் சொல்ல போனால் இலங்கை தாங்க ரொம்ப மோசமான மழை பொழிவை சந்திக்க போகுது. தமிழ்நாடுலாம் ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. தமிழ்நாடுல எப்பயோ நம்ம தப்பிச்சாச்சு, நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இந்த அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு, தண்ணீரில் மூழ்கக்கூடியது, இது எல்லாமே வந்து இலங்கை தான் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட போகுது. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய தாழ்வு பகுதி எல்லாமே இலங்கை நோக்கி தான் நகர்கிறது. தமிழ்நாட்டை நோக்கி நகருமான்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. ஒட்டுமொத்த தாழ்வு பகுதியும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமாக இலங்கை நோக்கி நகர்கிறது. அப்படிங்கிறதுனால இலங்கை தான் வந்து அதிகமான வெள்ளப்பெருக்குல வந்து சிக்குமே தவிர நம்ம தமிழ்நாடு வந்து வெள்ளப்பெருக்குல கண்டிப்பா சிக்காது, அதுக்கான வாய்ப்பும் கிடையாது. ஆகவே ரொம்ப தெளிவா சொல்லிட்டோம் எங்கெல்லாம் மழை இருக்கோ இருக்காதுன்னு. எந்த தேதிகள் நீங்க எடுத்தாலும் மிதமானதுலேருந்து கனமழை தான். அதுக்கு மேல எந்த இது எந்த மாவட்டங்களும் மிக கனமழை கூட கிடையாது. ஆகவே மிதமானது முதல் கனமழைங்கிறப்போ சாதாரணமாக வடகிழக்கு பருவமழையில என்ன மழை கிடைக்குமோ அது மட்டும்தானே தவிர மற்றபடி நம்ம ஏற்கனவே கூடுதல் மழையெல்லாம் போயாச்சு. நம்ம கடந்த நாட்களில் கூடுதல் மழையெல்லாம் பார்த்துட்டோம் தமிழ்நாட்டில். ஆகவே மறுபடியும் மறுபடியும் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பில்லை அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த தெளிவான தகவல் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உள் மாவட்டத்திலும் பனிப்பொழிவு அதிகாலை வேளையில பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படும்.
இப்போ இந்த டிசம்பர் இறுதியிலலாம் நிறைய மழை வரப்போகுது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். அதனால் கவலைப்படாதீங்க. அதிகாலை நேரங்களில் இந்த டிசம்பர் இறுதியில் கொஞ்சம் பனிப்பொழிவு குறைஞ்சி மறுபடியும் ஜனவரி ஐந்து தேதிகளுக்கு பிறகு மழை பொழிய ஆரம்பிக்கும். அதனால் நமக்கு வந்து பொங்கல் நாட்கள் வரைக்கும் இந்த வடகிழக்கு பருவமழை இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்லிடுறோம். தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் வடகிழக்கு பருவமழை கிட்டத்தட்ட நமக்கு வந்து முடிவுக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு எட்டு சதவீதம் மட்டுமே அந்த மழை பொழிவு, அதுவுமே இந்த ஜனவரி பதினைந்து பதினாறுக்குள்ள கிட்டத்தட்ட அதுவுமே நமக்கு முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்லிட்டோம். தயவு செய்து தேவையற்ற செய்திகளை கேட்டு நீங்கள் வந்து நம்ப வேண்டாம். நம்ம வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் கேளுங்க. எந்தெந்த தேதிகளில் உங்களுக்கு வந்து மிதமான மழை, எங்கெல்லாம் உங்களுக்கு கனமழை இருக்குங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். இலங்கைக்கு தான் ஆபத்தை தவிர தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. தாழ்வு பகுதி கிட்ட நெருங்கி வந்துட்டு இருக்கு, சென்னைக்கு அருகே வந்துட்டு இருக்கு, சென்னை பக்கத்துல இருக்கு, சென்னை ஒட்டி வந்துருச்சு அப்படிலாம் சொன்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. சென்னை ஒட்டி வருகிறது தான், அது நம்ம எந்த மாற்றமும் இல்லையே. சென்னை ஒட்டி மழை எவ்வளவு பெய்ய போகிறது அதுதான் நமக்கு முக்கியம். ஏன்னா நிறைய பேர் எதை நம்பாதன்னு சொல்றேன்னா, இந்த அதி கனமழை வரப்போகுது, வெள்ளத்தில் முழுக போகுதுன்னு சொல்றாங்க இல்லையா, அதை நம்பாதீங்க. தாழ்வு பகுதி கிட்ட வரப்போகுது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆமாங்க, தாழ்வு பகுதி வரதான் போகுது, சென்னை கிட்ட தான் வரப்போகுது, கடலூர் விழுப்புரம் பகுதிகளுக்கும் மழை கொடுக்க தான் போகுது. ஆனா அது ஒரு லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆகவே எந்தெந்த நாட்கள்ல மழை பொழிவுங்கிறத நம்ம ஏற்கனவே இப்ப தெளிவா சொல்லியிருக்கிறோம். தாழ்வு பகுதி தமிழ்நாட்டில தான் கரையை கிடக்கும். ஆனா வலு விளந்துருச்சு அப்படிங்கிறதுனால மழை பொழிவு ரொம்ப குறைவாக தான் இருக்குங்கிறத மிக தெளிவா சொல்லிடுறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.